தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
பதினான்கு மாவட்டங்களில் இன்று கனமழை, வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. தென் தமிழக உள் மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டிய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்றும் நாளையும் தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களிலும் இடிமின்னல் மற்றும் பலத்த காற்றுடன் மழை பெய்யக்கூடும். இன்று தேனி, தென்காசி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் அதி கனமழையும், கன்னியாகுமரி, விருதுநகர், திண்டுக்கல், திருப்பூர், கோவை மற்றும் நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை முதல் மிக கனமழை பெய்யும். தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, சிவகங்கை மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தேனி, நெல்லை, தென்காசியில் இரு தினங்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. குமரிக்கடல் பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோர பகுதிகள், கேரள கடலோர பகுதிகள், லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். மீனவர்கள் யாரும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. நாளை ஐந்தாம் கட்ட தேர்தல் ஏற்பாடுகள் தீவிரம். லோக்சபா தேர்தல் ஏழு கட்டங்களாக நடந்து வருகிறது. நூற்றி இரண்டு தொகுதிகளுக்கு முதற்கட்ட தேர்தல் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதியும், எண்பத்தெட்டு தொகுதிகளுக்கு இரண்டாம் கட்ட தேர்தல் கடந்த மாதம் இருபத்தாறாம் தேதியும் நடந்தது. இதனிடையே எட்டு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் நாற்பத்தொன்பது தொகுதிகளுக்கு நாளை ஐந்தாம் கட்ட தேர்தல் நடைபெற உள்ளது. பாஜக, காங்கிரஸ், திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, சிவசேனா உள்பட பல்வேறு கட்சிகள் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டன. இந்நிலையில் லோக்சபா ஐந்தாம் கட்ட தேர்தல் பிரச்சாரம் நேற்று மாலை ஆறு மணியுடன் நிறைவடைந்துள்ளது. தேர்தல் பிரச்சாரம் ஓய்ந்த நிலையில் தேர்தல் நடத்தை விதிகள் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளன. வெளியாட்கள் தொகுதியை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டது. நாளை தேர்தலுக்கான ஏற்பாடுகளை தேர்தல் ஆணையம் தீவிரப்படுத்தியுள்ளது. பதற்றமான ஓட்டுச்சாவடிகளில் பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளது. ஆறாம் கட்ட தேர்தல் இருபத்தைந்தாம் தேதியும் ஏழாம் கட்ட தேர்தல் ஜூன் ஒன்றாம் தேதியும் நடைபெறவுள்ளது. ஓட்டு எண்ணிக்கை நான்காம் தேதி நடைபெறும். அனுமதியின்றி பேனர் வைத்தால் ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம், ஓராண்டு சிறை.
தமிழகத்தில் ஹைகோர்ட் உத்தரவுப்படி விளம்பர பலகைகள், பதாகைகள், பேனர்கள் வைக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதையும் மீறி கட்சிகள், விளம்பர நிறுவனங்கள் விளம்பர பலகைகள் வைக்கின்றன. இதனால் ஆங்காங்கே விபத்துகள் நடக்கின்றன. சில நேரங்களில் இறப்புகளும் ஏற்படுகின்றன. தமிழ்நாடு நகர்ப்புற உள்ளாட்சி விதிகளில் சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகளின் அனுமதி பெற்று விளம்பர பலகைகள் வைக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. பெரும்பாலான இடங்களில் அனுமதி பெறாமலும் உள்ளாட்சி விதிகளில் குறிப்பிட்டுள்ள அளவுகளில் இல்லாமலும் விளம்பர பலகைகள், பதாகைகள் வைக்கப்பட்டுள்ளன. விதிகளை மீறி வைத்துள்ள ராட்சத விளம்பர பலகைகளை அகற்றுவதுடன் அனுமதியின்றி வைத்ததற்காக ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் அல்லது ஓராண்டு சிறை தண்டனை விதிக்கலாம் என அரசுக்கு அதிகாரிகள் ஆலோசனை வழங்கினர். ஆனால் கட்சியினர், புரோக்கர்கள் தலையிட்டதால் அதிகாரிகளின் யோசனையை அரசு நிராகரித்துள்ளது. உயிருக்கு ஆபத்தான மற்றும் அனுமதி இல்லாமல் வைக்கும் விளம்பர பலகைகளை அகற்றுவதற்கு மட்டுமே உள்ளாட்சி அமைப்புகளுக்கு அதிகாரம் உள்ளது. சம்பந்தப்பட்ட விளம்பர நிறுவனங்கள் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்க அதிகாரம் இல்லாததால் விளம்பர பலகை விவகாரமும் அதனால் ஏற்படும் இறப்புகளும் ஓயாது என்றே தெரிகிறது. இதுகுறித்து நகராட்சி நிர்வாக அதிகாரிகள் கூறியதாவது: தமிழகத்தில் சாலை அளவுக்கு ஏற்ப விளம்பர பதாகைகள், பலகைகள் அமைக்க அனுமதிக்கப்படுகிறது. மும்பை சம்பவத்தை தொடர்ந்து தமிழகத்தில் உள்ள விளம்பர பலகைகள் அகற்றப்பட்டு வருகின்றன. தற்போது உள்ள சட்டத்தின்படி சம்பந்தப்பட்டவர்களே அதை அகற்ற நோட்டீஸ் வழங்கப்படும். அவர்கள் ஏழு நாட்களுக்குள் அகற்றாத பட்சத்தில் அந்த உள்ளாட்சி அமைப்புகள் அகற்றி அதற்கான செலவை அந்த நிறுவனங்களிடம் பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அனுமதி இல்லாமல் வைத்ததற்காக எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க முடியாது. அதிகாரிகள் கொடுத்த தண்டனை சட்டங்களையும் அரசு ஏற்க மறுத்துவிட்டது. இதனால் விளம்பர நிறுவனங்கள் தங்கள் விருப்பப்படி விளம்பர பதாகைகள், பலகைகளை வைப்பதாகவும் அவர்கள் கூறினர்.
பிரதமர் மோடி என்ன பேசினாலும் திரித்து சொல்வதுதான் வேலையா? தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன் வெளியிட்ட அறிக்கையில் கூறியிருப்பதாவது: பிரதமர் மோடி எதை பேசினாலும் அதை திரித்து அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பது முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்களின் வழக்கம். அதை பின்பற்றி இலவச திட்டங்களுக்கு எதிராக பிரதமர் மோடி பேசுவதாக இந்தியா கூட்டணி கட்சியினர் திரித்து வருகின்றனர். இலவச திட்டங்களுக்கு பாரதிய ஜனதா எதிரி அல்ல. ஆனால் முழுக்க முழுக்க தேர்தல் வெற்றிக்காக தங்களது குடும்ப ஆட்சியை தக்க வைக்க இலவச திட்டங்களை அறிவிப்பது நாட்டின் வளர்ச்சியை முடக்கிவிடும். பட்டியலின பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கப்படும் நிதியை இலவச திட்டங்களுக்கு பல்வேறு மாநில அரசுகள் செலவழிக்கின்றன.
இதனால் குறிப்பிட்ட அந்த மக்களின் முன்னேற்றம் தடைபடுகிறது. இது போன்ற சிக்கல்களை தான் பிரதமர் மோடி சுட்டிக்காட்டினார். உத்தரப்பிரதேசம், பீகார் மாநில மக்களை இழிவுபடுத்தும் திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சியினரின் உண்மை முகத்தை அவர் அம்பலப்படுத்தி வருகிறார். திமுக என்ற கட்சியே பிரிவினை சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டது. வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, ஆரியம் திராவிடம், ஹிந்தி தெரியாது போடா, சனாதனத்தை ஒழிப்போம் என்று பிரிவினையை விதைப்பதே திமுக தான். அவர்களின் இந்த பிரிவினை சித்தாந்தத்தை காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுலும் பேசி வருகிறார். இந்து மதம், இந்தி மொழி, இந்தி பேசும் மக்களுக்கு எதிரான கட்சி திமுக என்பதை நாட்டு மக்கள் நன்கறிவார்கள். தேர்தலில் இந்தியா கூட்டணி படுதோல்வி அடைவதும் உறுதி. நானூற்றுக்கும் அதிகமான இடங்களில் வென்று மீண்டும் பிரதமராக மோடி பதவியேற்பது உறுதி என்றும் வானதி கூறியுள்ளார்.
சிங்கப்பூரில் மீண்டும் கொரோனா, மாஸ்க் அணிய அரசு உத்தரவு. சிங்கப்பூரில் கடந்த சில நாட்களாக கொரோனா தொற்றால் பாதிக்கப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் இருபத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரம் பேருக்கு தொற்று ஏற்பட்டுள்ளது. தினமும் சராசரியாக இருநூற்றி ஐம்பது பேர் பாதிக்கப்படுகின்றனர். அடுத்த இரண்டு அல்லது நான்கு வாரங்களில் பாதிப்பு மேலும் அதிகரிக்கலாம். இந்த காலத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என சுகாதார அமைச்சர் ஓங்கே குங் கூறியுள்ளார். அறுபது வயதுக்கு மேற்பட்டோர், நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளோர் பூஸ்டர் தடுப்பூசி போட்டுக்கொள்ளவில்லை என்றால் உடனடியாக போட்டுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். பொதுமக்கள் வெளியே செல்லும் போது முகக்கவசம் அணிந்து செல்ல வேண்டும். கொரோனா பாதிப்பு காரணமாக அரசு மருத்துவமனைகளில் படுக்கை வசதிகளை அதிகரிக்கவும் சுகாதாரத்துறை உத்தரவிட்டுள்ளது. கோவில்களில் நூலகம், சோம்நாத் விருப்பம். நாட்டில் உள்ள இளைஞர்களை கோவிலுக்கு வரவழைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இஸ்ரோ தலைவர் எஸ் சோம்நாத் கூறியுள்ளார். கோவில் என்பது முதியோர்கள் வந்து கடவுளின் நாமத்தை உச்சரிக்கும் இடமாக இருக்கக்கூடாது. கோவில்கள் சமூகத்தை மாற்றியமைக்கும் இடமாக இருக்க வேண்டும் என்றார். இளைஞர்களை ஈர்க்கும் வகையில் கோவில் நிர்வாகங்கள் செயல்பட வேண்டும். இளைஞர்களை கோவிலுக்கு வரவழைக்க அங்கு நூலகங்களை ஏன் அமைக்கக்கூடாது என சோம்நாத் கேட்டார். இதுபோன்ற முயற்சி இளைஞர்களை கோவில்களுக்கு வரவழைக்கவும் மாலை நேரங்களில் பல்வேறு விஷயங்களை பற்றி விவாதிக்கவும் உதவும் என்றார். திருப்பதி ஏழுமலையானை தரிசிக்காமல் திரும்பும் பக்தர்கள். திருப்பதி ஏழுமலையான் கோவிலுக்கு உலகம் முழுதுமிருந்து பக்தர்கள் வந்து செல்கின்றனர். அவர்கள் உரிய நேரத்தில் தரிசனம் செய்ய முன்னூறு ரூபாய் கட்டணத்தில் சிறப்பு டிக்கெட்டுகள் இரண்டு மாதங்களுக்கு முன்பே முன்பதிவு செய்யப்படுகின்றன. இந்த வகையில் நாளொன்றுக்கு முப்பத்தி இரண்டாயிரம் டிக்கெட்டுகள் வரை விற்பனை செய்யப்படுகின்றன. திருப்பதி அலிபிரி, சந்திரகிரி, ஸ்ரீவாரிமெட்டு வழியாக படியேறி நடந்து செல்லும் ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு நடுவழியில் தரிசன டிக்கெட் வழங்கப்படுகிறது.
மேலும் திருப்பதியில் இலவச தரிசனத்திற்காக டோக்கன் ஒரு நாள் முன்பாக வழங்கப்படுகிறது. மூத்த குடிமக்களுக்கு சிறப்பு தரிசன வழித்தடமும் அமைக்கப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் வசதிக்காக ஸ்ரீ வாணி ட்ரஸ்ட் சார்பில் பத்தாயிரத்து ஐநூறு ரூபாய் கட்டணத்தில் தினசரி ஆயிரம் டிக்கெட் விற்பனை செய்யப்படுகிறது. இது இல்லாமல் தேவஸ்தான அதிகாரிகள் கோட்டாவில் தினமும் ஆயிரம் சிறப்பு தரிசன டிக்கெட் வழங்கப்படுகின்றன. அந்த வகையில் நாளொன்றுக்கு அதிகபட்சமாக எழுபத்தைந்தாயிரம் டிக்கெட்டுகள் வரை தரிசனத்திற்கு வழங்கப்படுகின்றன. உலகின் பல்வேறு நாடுகளில் வசிக்கும் இந்துக்களும் தமிழகம் உள்பட இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களைச் சேர்ந்தவர்களும் முன்பதிவு செய்து வருகின்றனர். கோடை விடுமுறையை முன்னிட்டு மார்ச் மாதமே தரிசனத்திற்கு முன்பதிவு செய்தவர்கள் வந்து செல்லும் நிலையில் முன்பதிவு செய்யாமல் தினமும் பல்லாயிரக்கணக்கானோர் திருப்பதிக்கு செல்கின்றனர். இதனால் நாளுக்கு நாள் திருமலையில் கூட்டம் கட்டுக்கடங்காமல் செல்கிறது. நேற்று முன்தினம் இலவச தரிசனத்திற்கான கூட்டம் வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை நீண்டு சென்றது. ஏழுமலையானை தர்ம தரிசனத்தில் பக்தர்கள் தரிசிக்க முப்பது மணி நேரத்திற்கு மேல் ஆகிறது. அன்று ஒரே நாளில் எழுபத்து மூன்றாயிரம் பேர் தரிசித்துள்ளனர். உண்டியலில் மூன்று கோடியே அறுபது லட்சம் ரூபாய் வசூலானது. திருப்பதியில் கூட்டத்தையும் தரிசன நேரத்தையும் பார்த்து அதிர்ச்சியடைந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோபுர தரிசனம் செய்து லட்டு பிரசாதம் பெற்று ஊர் திரும்புகின்றனர்.